You can now make online payments to Sri Jayewardenepura Kotte Municipal Council via GovPay.
சுமந்திரனுடைய கடைப்பு ஹர்த்தால் என்ற ஒரு அனாமதேய செயற்பாடு இன்றைக்கு வடகிழக்கு மாகாணங்களில் வந்து இயல்பாக அன்றாட மக்கள் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பி கொண்டிருக்கிறாங்க, போய் கொண்டிருக்கிறாங்க. கடைகள் திறக்கப்பட்டிருக்கு, வேலை வாய்ப்புகள் நடந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கணிசமான பகுதிகள் கடை திறந்து மக்கள் இயல்பான வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிற நேரம் மட்டக்களப்பு நகரில் எனக்கு 2-3 தொலைபேசி அழைப்பு வந்தது. மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தங்களை வற்புறுத்துறாரு கடையை போட்டு சொல்லி, இல்லாட்டி லைசனை கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லி. உடனடியாக நான் அந்த தளத்துக்கு போனேன். காந்தி சிலைக்கு முன்பதாக உள்ள கடத்தொகுதிகள், அந்த கடத்தொகுதிகளில் வந்து மக்களுக்கு விரட்டி கொண்டிருக்கிறார். என்ன, கடையை பூட்ட வேணும், கடை திறந்தால் லைசனை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி. நான் போற நேரம் கடையை திறந்து கொண்டிருந்த ஒவ்வொரு வர்த்தகரையும் வைபோச பலவந்தமாக பூட்டப்பட்டு கொண்டிருக்கு. நான் அதை வீடியோ எடுத்திருக்கிறேன், அந்த வீடியோ எல்லாம் என்கிட்ட இருக்கு. அப்ப உடனடியாக நான் சீனியர் டிஐஜி உடனே தெரிவிச்சேன், ஹெச்கோய்க்கு அறிவிச்சேன். அறிவிச்ச உடனே ஒழுங்க உடனடியாக போலீஸில் என்ட்ரி பதிவு செய்ய சொல்லிருக்கிறாங்க. நான் அவர் செய்த ஒவ்வொன்றையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். ஆதாரம் இல்லாமல் நான் கதைக்கல. உடனடியாக சிவபாக்கியநாதனுக்கு உடனடியாக ஆக்ஷன் எடுக்க வேணும், நடவடிக்கை எடுக்க வேணும். இது சம்பந்தமாக நான் தேர்தல் எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் அறிவிச்சிருக்கிறேன். முத்தையன் கட்டில ஒருத்தன் ஆம்பி கேம்புக்குள்ள இரவு 12 மணிக்கு போய் பூந்து வெடி வேண்டான் செத்தான் என்ற ஒரு பிரச்சனைக்காக வந்து ஒட்டுமொத்தமான வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்களை சிதைக்க இயலாது. சுமந்திரன் உண்ட அரசியல் இருப்பை தக்க வைக்கிறதுக்கும் வருங்காலத்துல வடமாகாணத்துல நீ முதலமைச்சராகலாம், அதுக்கான ஒரு என்ன பார்க்கறது, நாடி பிடிச்சு பார்க்கறதுக்கான செயற்பாடு இங்கே செய்ய முடியாது, விளங்குதானே? அதே மாதிரி சாணக்கியன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சரியா? சாணக்கியன் உங்களோட இந்த விளையாட்டுகளை தில்லுமுள்ளு விளையாட்டுகளை நிறுத்த வேணும். இந்த சுமந்திரனோட ஒத்து ஊதிக்கொண்டு இந்த செயல்பாட்டில் இறங்க வேணும் தயவு செய்து. ஆகவே ஹர்த்தால் இல்லை வடகிழக்கு மாகாணத்தில். இன்னைக்கு மட்டக்களப்பு நகரம் எல்லாம் திறக்கப்பட்டு கொண்டிருக்கு, மக்கள் அன்றாடம் இயல்பு வாழ்க்கையை வந்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் என்ட்ரி பதிவு செய்திருக்கிறேன். நான் உடனடியாக இதுக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன். உங்களோட செயல்பாடுகள், உங்களோட அட்டாசங்களும் உங்களோட நிறுத்தி கொள்ள வேணும், சரியா? இது உங்களை நான் கடைசி எச்சரிக்கை எச்சரிக்கை கொண்டிருக்கிறேன். இனிமேல் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஈரோடு தலைவர் ராஜநாதன் பிரபாகரன் எப்பவும் நேரடியாக தளத்தில் இறங்கித்தான் அவனுக்கு பழக்கம்.
இன்றைய தினம் மட்டக்களப்பு நகர் பகுதியிலே காலை 10 மணிக்கு பிற்பதுதான் வழமையாக கடைகள் திறக்கப்படுகின்றது. ஆனாலும் ஒரு சில இடங்களில் கடைகள் திறக்கப்படாமல் மூடப்பட்டிருப்பதை தமிழரசு கட்சியின் முதல்வர், மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் அவர்கள் அந்த கடைகளை ஒரு சில கடைகள் திறக்கப்பட்டிருந்தும் அந்த கடைகளுக்கு நேரடியாக சென்று அந்த கடைகளை மூடுமாறு அவர் அவர்களை பணித்திருந்தார். அதை அடக்குமுறை ரீதியாக அவர் செயற்பட்டிருப்பதாக வர்த்தக சங்கத்தினரும் அதே நேரம் அந்த கடை உரிமையாளர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள். நாங்கள் நேரடியாக சென்று அவர்களிடம் அந்த அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தோம்.
முதல்வர் மிகவும் கார்க்கத்தனமாக அல்லது அவர்களை போஸ்ட் பண்ணுகின்ற விதமாக அந்த கடைகளை மூடுமாறு அவர் பணித்திருந்தார். அவர்கள் மூடாவிடின் கடைகளுக்கான அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த இடத்தில் அரச வாகனம் ஒன்றை பயன்படுத்தி அவ்விடத்துக்கு சென்று அந்த அச்சுறுத்தலை அவர்கள் மேற்கொண்டிருந்ததை எங்களால் அறிய முடிந்தது. ஆகவே நாங்கள் அது தொடர்பான ஒரு முறைப்பாட்டினை இன்றைய தினம் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் அவருக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். ஒரு தனிப்பட்ட அல்லது ஒரு கட்சி சார்ந்த ஒரு ஹர்த்தாலாக இது குறிப்பிட கொள்ள முடியும். ஆகவே இப்படிப்பட்ட மக்களை அச்சுறுத்தி அல்லது வர்த்தகர்களை அச்சுறுத்தி இப்படிப்பட்ட செயற்பாடுகளை ஈடுபடுத்துவது என்பது உண்மையிலே கவலைக்குரிய விடயம். தங்களது அரசியல் லாபத்துக்காக மக்களை, தமிழ் மக்களை நெருக்குதல் செய்வது தமிழரசு கட்சியின் செயற்பாடு இல்லை என்ற விடயத்தை நாங்கள் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
எமது தமிழரசு கட்சியின் வேண்டுகோளுக்கு இணங்க இன்று ஹர்த்தால் ஒன்றை அனுஷ்டிக்குமாறு நான் அறிவித்தல் ஒன்றை வர்த்தகர்களுக்கு விடுத்திருந்தேன். அதன் பிரகாரம் மட்டக்களப்பு நகரத்திலே வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டு இருந்தன. ஆனால் ஒரு சில கடைகள் திறந்து இருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்திருந்தது. நான் இன்று அலுவலகத்துக்கு வாகனத்தில் செல்லும் போது அந்த கடைகளை பார்த்து கொண்டு சென்றேன். ஆனால் அந்த பூட்டப்பட்ட அந்த கடைகள் முழுவாக இல்லாமல் சில கொஞ்சமாக திறந்து இருந்ததை அவதானிக்க முடிந்தது. இருந்தும் நான் அவர்களிடம் எதுவும் இதை பற்றி கதைக்கவில்லை. நான் எனது அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். தற்பொழுதோ எமது கட்சியின் தலைமை அறிவித்ததுக்கு நாங்கள் இன்று நண்பகல் 12 மணியுடன் இந்த கர்த்தால் நிறைவுக்கு வந்திருக்கிறது. உண்மையிலே எமது வடகிழக்கு பிரதேசத்திலே இராணுவத்தினரின் அத்துமீறிய இந்த நடவடிக்கைகளினால் எமது தமிழ் மக்களின் நாளாந்த வாழ்வியல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த இதை வெளிப்படுத்தும் சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தும் முகமாகத்தான் இந்த கர்த்தால் ஒன்றை எமது கட்சி வடகிழக்கு எங்கும் அனுஷ்டித்து இருந்தது. உண்மையிலே இது எல்லோரும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே நான் உணர்கின்றேன். உண்மையிலே இந்த வர்த்தகத்தை நிலையத்தை மூடி எனது இந்த கோரிக்கைக்கு ஆதரவளித்த இந்த வர்த்தகர்களுக்கு எமது மாநகர சபை முதல்வர் என்ற வகையிலே அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தேன். என்னையும் போலீசார் அழைத்து முறைப்பாடுகளை விசாரணை செய்தார். அந்த வகையிலே நான் கூறியிருந்தேன், எனக்கு கிடைத்த சில கடைகள் திறந்திருக்கிறது என்று கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைவாக நான் எனது வீட்டிலிருந்து எனது அலுவலகம் அந்த எனது வாகனத்தில் செல்லும் போது அந்த கடைகளை நான் அவதானித்து சென்றிருந்தேன். அதுவும் இல்லாமல் நான் இந்த கடைகள் உரிமையாளர்களை யாரிடம் இறங்கியோ இந்த கடைகளை பூட்டச் சொல்லியோ இல்லை வேறு எதுவோ எந்த விதமான அச்சுறுத்தலையும் நான் முடுக்கவில்லை.